அந்த மாலை நேரம் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்க அடர்ந்த காட்டுல பறவைகளோட கீச்சிடும் ஒலிகளும் சலசலக்கும் இலைகளின் சத்தமும் அப்பப்ப கேட்கிற தொலைதூர விலங்குகளின் அலறல்களும் சொல்லுது ஏதோ அசாதாரணமான சூழ்நிலை இந்த காட்டுல இருக்குன்னு. அதுக்கு ஏத்த மாதிரி அந்த அடர்ந்த காட்டுக்கு நடுவுல ஒரு அசுரர் படை அணிவகுத்து நிக்குது. அந்த படைக்கு தளபதியான அக்ரோதன் சொல்றான், நம் அசுர வேந்தர்களின் மரணத்துக்கு பலி தீர்த்தே ஆகணும். நம்ம இங்கிருந்து தனித்தனி படையா பிரிஞ்சு தேடுவோம். அந்த தவம் வெற்றி அடைஞ்சா மறுபடியும் நம் அசுரப்படை நிர்மூலமாயிரும். அந்த தவத்தை தடுக்கிறது மட்டும் நம்மோட வேலை இல்ல. தாய் மகன் ரெண்டு பேரையும் தேடி பிடிச்சு வதம் செய்யணும். இதுக்கு நம்ம உயிரை கொடுக்கவும் சித்தமா இருக்கணும். எல்லாரும் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க அந்த அசுரப்படை ஆர்ப்பரிச்சது. மேற்கொண்டு அக்ரோதன் சொன்னான், அவள் இந்த காஞ்சியில தான் இருக்கிறதா செய்தி வந்தது. இங்கிருந்து நான்கு திசையிலும் பிரிஞ்சு நம்ம போலாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் கிழக்கு திசையில வெற்றிலை தோட்டம் இருக்க பக்கம் மட்டும் யாரும் போக வேண்டாம். எல்லாருக்கும் நான் சொன்னது கேட்டதா அப்படின்னு அக்ரோதன் சொல்ல எல்லாரும் ஒருமித்த குரல்ல சரின்னு சொல்லிட்டு நான்கு திசையிலும் பிரிஞ்சு போனாங்க. எல்லாரும் பிரிஞ்சு போன அப்புறம் அக்ரோதன் கிட்ட அசுர படைவீரனான வீரமாலன் கேட்டான், தளபதி, ஏன் அந்த வெற்றிலை தோட்டம் பக்கம் போக வேண்டாம்னு சொன்னீங்க? கேள்வி வேண்டாம், சொல்றதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு கோபமா சொல்லிட்டு முன்னேறி போனான் அக்ரோதன். ஆனா கிழக்கு பக்கமா போன அந்த அசுரர் படை வீரர்களுக்கு தண்ணீர் எங்கேயும் கிடைக்கல. பசியோடையும் தாகத்தோடையும் நீரோடையை தேடி போன அவங்களுக்கு ஒரு வெற்றிலை தோட்டம் கண்ணுல பட கொஞ்சம் தயங்கி நின்னாங்க. அந்த நேரம் தூரத்துல ஒரு வெள்ளாடு அவங்க கண்ணுல பட்டது. ஆஹா, தண்ணிய தேடி வந்த நமக்கு உணவும் கிடைச்சது அப்படின்னு சொல்லி படைத்தளபதி அக்ரோதன் சொன்னதையும் மீறி அந்த வெற்றிலை தோட்டத்துக்குள்ள போனாங்க. ஆனா என்ன ஒரு விசித்திரம்னா, அவங்க பார்த்த அந்த ஆட்டுக்கு தலை மட்டும்தான் ஆட்டுத்தலையா இருந்தது. உடல் மனித உடலா இருந்தது. ஆனா படை வீரர்கள் அதை கவனிக்கல. தொடர்ந்து அவங்க ஆட்டை பார்த்த திசையை நோக்கி அந்த வெற்றிலை தோட்டத்துக்குள்ள போனாங்க. உலகில் மிக உயர்ந்த செல்வம் வீரம்தான். வீரத்தால் அடைய முடியாத பொருள் இல்லை. அதனாலேயே நமது தெய்வங்கள் வீரத்தை வெளிப்படுத்தும் ஆக்ரோஷ தோற்றத்தில் சித்தரிக்கப்படுகின்றன. காளி, துர்க்கை, சப்தமாதர்கள் முதலான தெய்வங்கள் போர் தெய்வங்களாக போற்றப்படுகின்றனர். மிகவும் சாந்தமாக விளங்கும் மகாலட்சுமி கூட கோலாசுரன் என்கிற அசுரனை உக்கிரமான போரில் அழித்து கோலாசுர பயங்கரி என்று பெயர் கொண்டுள்ளாள். திருமால் தசாவதாரங்கள் எடுத்து அநேக அசுரர்களை அழித்தார். சாந்த சொரூபரான பிரம்மதேவன் கூட போர்க்கோலம் பூண்டு அசுரர்களை அழித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. எல்லையற்ற வீரத்தின் இருப்பிடமாகத் திகழும் சிவபெருமானும் உலக நலம் பொருட்டு அநேக அசுரர்களை வென்று தர்மத்தை காத்துள்ளார். அவை அவருடைய அளவற்ற ஆற்றலுக்கும் வீரத்துக்கும் அடையாளமாக உள்ளன. அவை அனைத்தையும் நம்மால் நினைவில் நிறுத்த முடியாது என்பதால் ஆன்றோர்கள் அவற்றில் எட்டை வரிசைப்படுத்தி அஷ்ட வீரட்டம் என்று போற்றி நாம் வணங்க வகை செய்துள்ளனர். பெருமான் பிரம்மனின் சிரம் கொய்தது கண்டியூர் எனும் தலத்தில், யமனை காலால் உதைத்து அழித்தது திருக்கடவூர் எனும் திருத்தலத்தில், முப்புரம் எரித்தது திருவதிகை எனும் தலத்தில். யானையை உரித்து அதன் தோலை போர்வையாக போர்த்திக் கொண்டது வழுவூர் எனும் தலத்தில். தட்சனின் யாகத்தை அழித்தது திருப்பரியலூர் எனும் தலத்தில். அந்தகனை வதைத்தது திருக்கோவிலூர் எனும் தலத்தில். காமனை அழித்தது கொருக்கை எனும் தலத்தில். ஜலந்தரனை அழித்தது திருவிற்குடி எனும் தலத்தில். இவற்றுள் இரண்டில் மட்டும் பெருமான் தான் நேரடியாகச் செல்லாமல் தன் அருட்பார்வையில் உண்டான உக்கிரகுமாரர்களாகிய வீரபத்திரர் மற்றும் பைரவர் ஆகியோரை அனுப்பி பிரம்மன் மற்றும் தட்சன் ஆகியோரின் தலைகளை கொய்து தண்டித்து அருள் புரிந்ததாக புராணங்கள் கூறுகிறது. இந்த வார வீடியோல செங்கல்பட்டு மாவட்டம் அனுமந்தபுரத்தில் கோவில் கொண்டுள்ள திருப்பரியலூரில் தக்ஷனின் தலை கொய்த ஸ்ரீ அகோர வீரபத்திரரின் வரலாற்றை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். தேவலோகத்திலிருந்து சில பேரை அசுரர்கள் பலவந்தமா இழுத்துட்டு போறாங்க. சிறை பிடிச்சிட்டு வந்த எட்டு பேரையும் பாதாள லோகத்துக்கு நரகத்தின் வழியா கூட்டிட்டு போறாங்க. நரகத்தின் ஓலமும் அசுரர்கள் துன்புறுத்தும் சத்தமும் அவர்கள் அவங்க செவிகள்ல கேட்க பாதாள லோகத்தின் அரண்மனை வாசல்ல அவங்க எட்டு பேரையும் கட்டி வைக்கிறாங்க. அசுரர் தலைவன் தாரகாசுரன் சிம்மாசனத்துல வீற்றிருந்தாரு. அந்த நேரத்துல அசுரர் படைத்தலைவன் ஒரு செய்தியோட வரான். அரசே, சிவபுத்திரனை கவர்ந்து வந்துள்ளோம். அதற்கு தடையாக இருந்த ஏழு பேரையும் சிறைப்பிடித்தோம். இந்த செய்தியை கேட்டவுடனே தாரகாசுரன் இடி முழங்க சிரிக்கிறான். அந்த சிரிப்பொலி கேட்டு அசுர குரு சுக்ராச்சாரியார் வராரு. வந்தவரு, அசுர வேந்தனே, இங்க என்ன நடக்குது? தேவலோகத்திலிருந்த கன்னியர்களை கவர்ந்து வந்து சிறையில் சித்திரவதை செய்யறதா கேள்விப்பட்டேனே, அது உண்மையா? ஆம் குருவே, தேவலோகத்துல இப்ப சூழல் சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். இந்த நேரம்தான் இந்திரனை வீழ்த்தி தேவலோகத்தை கைப்பற்ற சரியான நேரம்னு தோணுச்சு. சுக்ராச்சாரியார் புன்முறுவலோட, தாங்கள் இதற்கு முன்பு சிரித்த சிரிப்பிற்கு காரணம் என்ன? படைத்தளபதி அக்ரோதன் கொண்டு வந்த செய்தி என்ன? உடனே படைத்தளபதி, குருவே, சிவபுத்திரனை பாதாள லோகத்திற்கு சிறைப்பிடித்து வந்துள்ளோம். சிவனின் மைந்தனால்தான் நம் அரசருக்கு மரணம் நேரும் என்ற பிரம்மனின் வரம் தற்போது பலிக்காது. சுக்ராச்சாரியார் குழப்பத்தோட முழிச்சாரு. குருவே, தங்களுக்கு தெரியாதா? தக்ஷனின் யாகத்தின் போது சிவபுத்திரன் அவதரித்து விட்டான் என்று கேள்விப்பட்டேன். உடனே நம் அசுர கணங்களை அனுப்பி அவனை கவர்ந்து வர சொன்னேன். அவனை உடனே வதைத்து மரணம் இல்லா பெருவாழ்வு வாழ்வேன். இந்த செய்தியை கேட்ட சுக்ராச்சாரியார் அதிர்ந்தாரு. அதோட படைத்தளபதி அக்ரோதன் கிட்ட வந்த தாரகாசுரன் சொன்னான், அந்த சிவபுத்திரனின் இரண்டு கண்களையும் உடனே பறித்து வா அக்ரோதா. அந்த நேரத்துல படைத்தளபதி, அரசே, அவனுக்கு இரண்டு கண்கள் இல்ல, மூன்று கண்கள் இருக்கு. அதை கேட்ட சுக்ராச்சாரியார், முட்டாளே, என்ன காரியம் செய்தாய்? படைத்தளபதியும் தாரகாசுரனும் அதிர்ந்து போய் குருவை பார்த்தாங்க. மேற்கொண்டு குரு சொன்னாரு, தேவலோகத்துல நடந்த நிகழ்வுகளை என்கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்கிறதுக்குள்ள நீங்களே ஏன் இந்த செயல்ல இறங்குனீங்க? உடனே தாரகாசுரன், குருவே என்ன சொல்றீங்க? என்ன நடந்தது அங்க? இவங்க சிறை பிடிச்சிட்டு வந்தது யாரா இருந்தா என்ன? நம் படைத்தளபதி அக்ரோதன் அந்த அக்னி தேவன் கிட்டேயே வரம் வாங்கினவன். அப்ப குரு சொன்னாரு, நீங்க சிறை பிடிச்சிட்டு வந்தவரு அந்த அக்னி தேவனுடைய நாவையே அறுத்தவரு.
அது மட்டும் இல்ல, முப்பத்து முக்கோடி தேவர்களையும் தாக்கி அந்த தக்ஷனோட தலையையே சீவுனவரு. நீங்க நினைக்கிற மாதிரி அவரு சிவனின் மகன் இல்ல, சிவனின் அம்சமாவே தோன்றியவர் அவரு. அவர் பேரு வீரபத்ரர். அவரை எதிர்கொண்டு உங்க உயிரை இழக்காதீங்க, உடனே தலைமறைவாகுங்க. அந்த நேரத்துல பாதாள லோகத்தின் அரண்மனை மாடத்துக்கு வெளியே வந்து சுக்கராச்சாரியாரும் தாரகாசுரனும் பார்க்க அனைத்து அசுரப்படைகளும் நிர்மூலமாயிருந்தது. அதோட சிறைபிடிச்சிட்டு வந்த எட்டு பேரும் அங்க இல்ல, தேவலோக கன்னியர்களும் இல்ல. அதை பார்த்த தாரகாசுரன் இது என்ன விந்தைன்னு சுக்கராச்சாரியார் கிட்ட கேட்டாரு. வீரபத்திரர், அவரு உன்னை கொல்லாம விட்டதுக்கு காரணம் நீ வாங்குன வரம், அதனால நீ தப்பிச்ச அப்படின்னு சுக்கராச்சாரியார் சொன்னாரு. தன்னை அழிக்க யாராலையும் முடியாதுன்ற தாரகாசுரனுடைய ஆணவமும் அகங்காரமும் போய் இப்ப பயம் அவனை பற்றிடுச்சு. குருவே, தேவலோகத்துல என்ன நடந்தது? தக்ஷனோட யாகம் வெற்றி பெற்றதா இல்லையா அப்படின்னு தாரகாசுரன் கேட்க சுக்கராச்சாரியார் நடந்ததை விவரிச்சாரு. அந்த அரண்மனை நந்தவனத்தில் இருந்த சகோதரிகளான அறுபது இளம் பெண்களும் பூத்துக்குலுங்குற பூக்களை பறிச்சுக்கிட்டும் நடனம் ஆடிக்கிட்டும் தங்களோட பொழுத கழிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ஒரு பொண்ணு மட்டும் தனிமையில ஏதோ சிந்தனையில உட்கார்ந்து யாரோட வருகையையோ எதிர்பார்த்துட்டு இருக்கா. இந்த அறுபது பெண்களும் யாருன்னா பிரம்மாவின் புத்திரனாக கருதப்படும் தட்ச பிரஜாபதிக்கும் பூலோகத்தின் முதல் மனிதர்களான சுவாயம்புமனு மற்றும் சதருபைக்கும் பிறந்த மகளான பிரசூதிக்கும் பிறந்தவர்கள். தனிமையில உட்கார்ந்திருக்க தாட்சாயணிக்கு தூரத்துல ஒரு தெய்வீக தோற்றம் கொண்ட உருவம் தெரியுது. அதை பார்த்த அவ முகத்துல ஒரு புன்னகை. தினமும் நந்தவனத்துல தன்னோட சகோதரிகளோட நேரம் செலவிடும்போது அந்த வசீகர தோற்றத்தை பாக்குறத வழக்கமா வச்சிருந்தா. இத தன்னோட அப்பாவுக்கு தெரியாத வண்ணம் ரகசியமாகவும் வச்சிருந்தா. தட்சன் பல தவங்களை செஞ்சு சிவபெருமான் கிட்ட பல வரங்களை வாங்கியிருந்தாரு. நிறைய வரங்களை வாங்கினவருக்கு ஆணவம் மேலோங்கி அந்த மகாதேவன் மேலேயே கொஞ்சம் பொறாமையும் வந்தது. வரம் கொடுக்கும் தெய்வமா இந்த உலகையே கட்டி ஆளும் ஈசனை போல தானும் இருக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சாரு. பராசக்தியால தான் இந்த உலகமே இயங்குது அப்படின்னு நினைச்சவரு அந்த அம்பிகையை நோக்கி தவம் இருந்தாரு. அந்த அன்னை பார்வதி தேவியே தனக்கு மகளா வரணும்னு ஒரு வரம் வாங்கினாரு. அவர் வாங்கின வரத்தின் மூலமா பிறந்த பெண்தான் இந்த சதிதேவி என்ற தாட்சாயினி. தன்னோட அறுபது பெண்களுக்கும் மணம் முடிக்க நினைச்ச தட்சன் பத்து பேரை யமதருமனுக்கும், பதிமூன்று பேரை காசியப முனிவருக்கும், இருபத்தேழு பெண்களை சந்திரனுக்கும், ரதியை மன்மதனுக்கும், மீதி பெண்களை அக்னி தேவர், வாயுதேவர், கிரீசஸ்வர் முனிவர்களுக்கும் திருமணம் செஞ்சு வச்சாரு. ஆனா தாட்சாயினி அந்த சிவபெருமான் மேல காதல் கொண்டிருந்தா. இந்த விஷயம் தட்சனுக்கு தெரிய வர அந்த சிவபெருமான் மேல இருக்க பொறாமையினால முதல்ல எதிர்த்தாலும் அந்த ஈசனே தன்னோட மருமகனா வரதனால அவரும் தனக்கு கட்டுப்பட்டவராதான் இருப்பார் அப்படின்ற எண்ணத்தோட திருமணத்துக்கு சம்மதிச்சாரு. தாட்சாயினியை திருமணம் செஞ்ச சிவபெருமான் கைலாயத்துக்கு கூட்டிட்டு போனாரு. கைலாயத்துல சிவபெருமானும் தாட்சாயினி தேவியும் அமர்ந்திருக்க அந்த நேரத்துல தக்ஷ பிரஜாபதி தன்னோட மகளை பார்க்க வந்தாரு. சிவபெருமான் அவரை ஆசீர்வதிச்சு வரவேற்றாரு. என்னதான் தக்ஷனோட மகளான தாட்சாயினியை தான் மணந்து கொண்டாலும் தன்னை நோக்கி தவம் இருந்து பல வரங்களை பெற்ற தக்ஷன் தன்னோட ஒரு பக்தன்தான் அப்படின்னு அந்த பரம்பொருள் நினைச்சாரு. ஆனா என்னதான் உலகை ஆளும் பரம்பொருளா இருந்தாலும் மாமனாரான தான் வரும்போது எழுந்து நமஸ்காரம் செய்யணும்னு எதிர்பார்த்தாரு தக்ஷன். சிவபெருமான் தன்னை அவமதிச்சிட்டதா நினைச்சு கைலாயத்திலிருந்து கிளம்பிட்டாரு. சிவபெருமான் மேல இருந்த வன்மம் காரணமா தட்ச பிரஜாபதி தன்னை அவமதிச்ச சிவபெருமானை தானும் அவமானப்படுத்தணும்னு நினைச்சி பிரகஸ்பதி சவனம் என்ற ஒரு யாகத்தை நடத்த ஏற்பாடு பண்ணாரு. அந்த யாகத்துல கலந்துக்க முப்பத்து முக்கோடி தேவர்களையும் மகாவிஷ்ணு பிரம்மதேவர் என எல்லாத்தையும் வர வச்சாரு. ஆனா தன்னோட மருமகனான சிவபெருமான கூப்பிடல. யாகம் தொடங்குனுச்சு. தன்னை அந்த யாகத்துக்கு கூப்பிடலன்ற எந்தவித வருத்தமும் சிவபெருமானுக்கு இல்ல. ஆனா தாட்சாயினிக்கு அது பொறுக்கல. யாகத்துக்கு தன்னோட கணவனை ஏன் கூப்பிடலன்ற காரணத்தை தெரிஞ்சுக்கவும் செஞ்சதவரை தன் தந்தைக்கு சுட்டி காட்டவும் யாகம் நடக்கிற இடத்துக்கு போனா தாட்சாயினி. அந்த வேள்வி சாலையை மிகவும் பிரம்மாண்டமா வடிவமைச்சிருந்தாரு தேவலோக சிற்பியான மையன். மகாவிஷ்ணு பிரம்மதேவர் உட்பட முப்பத்து முக்கோடி தேவர்களும் வீற்றிருக்க அந்த சபையில வேள்விக்கு வர எல்லாரையும் வரவேற்றுட்டு இருக்கிறாரு தக்ஷன். தன்னோட மகளான தாட்சாயினி வர்றத அவரு கண்டும் காணாம இருந்தாரு. தந்தையேன்னு சொல்லி கூவிட்டே போன தாட்சாயினிய கொஞ்சம் கூட மதிக்காம கேட்டும் கேளாம தன்னோட மற்ற மகள்களையும் மருமகன்களையும் வரவேற்கிறதுல குறியா இருந்தாரு தக்ஷன். அப்பா, இந்த வேள்விக்கு எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளான உங்க மருமகனை மட்டும் அழைக்காதது தர்மமாகுமா அப்படின்னு சதிதேவி கேட்டா. தக்ஷன் அனல் பறக்கும் கோபத்தோட அந்த அரங்கத்தில் இருந்த எல்லாருக்கும் கேட்கும்படி உரத்த குரல்ல சொன்னாரு. யார் மருமகன்? அவனா எனக்கு மருமகன்? சுடுகாட்டில் அலைந்து திரிந்து சாம்பலை பூசிக்கொள்ளும் பித்தனா என் மருமகன்? மயானத்தில் பிணங்களுடனும் பேய்களுடனும் வாழும் அவனை எப்போதும் என் மருமகனாக நினைத்ததில்லை. இனி உன்னையும் நான் என் மகளாய் ஏற்கப் போவதில்லை. அலையா வீட்டில் வந்து ஏன் இப்படி அனுதாபத்தை தேடுகிறாய்? அப்பா, ஒரு உறவுன்றது வெளித்தோற்றத்தை வச்சோ அந்தஸ்துனாலேயோ வரையறுக்கப்படுறதில்ல. இது புரிதல், நம்பிக்கை மற்றும் மரியாதையின் அடிப்படையில கட்டமைக்கப்படுது. எம்பெருமான் சுவர்ண ஆபரணங்களால அலங்கரிக்கப்படாம இருக்கலாம். ஆனா அவரோட ஞானம் ஈரேழு பதினான்கு உலகங்களையும் விட பெரியது. உங்க மூலமா இந்த உலகத்துல உள்ள உயிரினங்கள் தோன்றியிருக்கலாம். ஆனா அந்த ஒவ்வொரு உயிருக்கும் படியளக்கிறவர் அவர்தான். அப்பா, மாமனார்ன்றவர் அதிகாரம் படைத்தவர் மட்டுமில்ல, அவர் ஒரு வழிகாட்டி, பாதுகாவலர். மருமகனுக்கும் அவர்தான் ஒரு தந்தை. என்ன நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லுங்கப்பா, ஆனா அவருக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தை நீங்க கொடுக்கணும். இது அவருக்கான உரிமை அப்படின்னு சொல்லி மன்றாடினா. ஆனா தக்ஷன் மேலும் மேலும் சிவநிந்தனை செய்து அந்த பரமசிவனை அவமானப்படுத்திட்டே இருந்தாரு. தாக்ஷாயினி சொல்லையும் கேட்கல. அங்கிருந்த தேவர்கள் முனிவர்கள் யாரோட சொல்லையும் செவி கொடுத்து கேட்கல. பொறுமை இழந்தாள் தாட்சாயினி. கோவத்துல தக்ஷனை பார்த்து, மூடனே, எதை நினைச்சு இந்த யாகத்தை நீ நடத்துறியோ அது நடவாமல் போகட்டும். அந்த பரம்பொருளான எம்பெருமானை மட்டும் ஒதுக்கி வேள்வியை நடத்தும் உன் தலை கொய்யப்படும். உன் மூலமா கிடைச்ச இந்த உடம்புல என் உயிர் வாழ்ந்தா அது இன்னும் அவமானத்தை தேடித்தரும். என் கணவனோட பேச்சை கேட்காம இங்க வந்ததுக்கு எனக்கு ஏற்பட்ட அவமானம் சரியே. ஈசனே, இதுக்காக என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்த வேள்வி தீயில் இறங்கி தன் உயிரை மாய்த்து கொண்டாள் சதிதேவி. நடந்த நிகழ்வுகளை தன்னோட ஞானத்தால் அறிந்தார் சிவபெருமான். அவரோட கோப அக்னியில் இருந்து வீரபத்ரன் தோன்றினார். தாட்சாயினி தேவியின் பாத சிலம்பிலிருந்து நீதி தெய்வம் பத்ரகாளி தோன்றியதாக கூறப்படுகிறது. வீரபத்திரர் சிவபெருமானைப் போலவே மூன்று கண்களுடன் கைகளில் வில்லும் கதாயுதமும் வாளும் கேடயமும் அம்பும் ஏந்தி மண்டையோட்டு மாலையை கழுத்தில் அணிந்து கொண்டு தக்ஷனின் யாகசாலைக்கு சென்றார். யாகசாலை மண்டபத்தின் வாயிற்கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்றார். யாக மண்டபத்தின் பாரம்பரிய கதவுகள் வெடித்துத் திறந்தது. கோபமும் உக்கிரமும் கொண்ட அடங்காத சக்தியை வெளிப்படுத்தி மகாசபையின் முன் தோன்றுகிறார் வீரபத்திரர். அவரது மூன்று கண்களும் தீக்குழிகளைப் போல மின்னுகின்றன. ஒவ்வொரு அடியிலும் நிலம் நடுங்குகிறது. அவர் உள்ளே நுழைகிறார். அதைத் தொடர்ந்து வந்த பத்ரகாளி அக்னி ஜுவாலையை வெளிப்படுத்துகிறார். அந்த இருவரின் வரவைக் கண்டு அங்கிருந்த தக்ஷனும் முனிவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நடுநடுங்கி போனார்கள். அவரது குரல் இடி போல் எதிரொலித்து மண்டபத்தின் சுவர்களை உலுக்கியது. நான் வீரபத்திரன், சிவபெருமானின் கோப அக்னியில் பிறந்தவன். கோபத்தின் உச்சியில் இருந்த வீரபத்திரர் முன்பு முதலில் வந்தது தேவர்களின் அதிபதியான இந்திரன். வாருங்கள் சுவாமி அப்படின்னு சொல்லி கைகூப்பி வரவேற்ற இந்திரனுக்கு தோளில் ஒரு வெட்டு விழுந்தது. இதை கண்டு பதறிப்போய் ஓடி வந்த அக்னி தேவனின் நாக்கு அறுபட்டது. சூரிய தேவனின் பற்கள் உடைக்கப்பட்டது. இந்த தாக்குதல்களை பார்த்து பதறிப்போன இந்திரன் கிளியாக மாறி பறந்து உயிர் தப்பினார். அனைத்து தேவர்களும் அந்த யாக சாலைக்குள் வீரபத்திரனுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டனர். பிரம்மதேவர் மேலையும் மகாவிஷ்ணு மேலையும் கூட தாக்குதல் நடத்தப்பட்டது. இதை பார்த்த மகாவிஷ்ணு தன்னோட சுதர்சன சக்கரத்தை வச்சு வீரபத்திரரை தாக்க முயற்சி பண்ணும்போது அவரோட கழுத்தில் இருந்த கபால மாலையில் ஒரு கபாலம் அந்த சுதர்சன சக்கரத்தை வாயில் கவ்வியது. அத்தனை பேரையும் தாக்கி யாக குண்டத்துக்கு பக்கத்தில் இருந்த தக்ஷனை நோக்கி வேகமா வந்தாரு. பயத்துல நடுநடுங்கி நின்ன தக்ஷனுடைய தலையை ஒரே சீவா சீவி துண்டாக்குனாரு வீரபத்ரன். தக்ஷனின் தலை யாக குண்டத்துல விழுந்து எரிந்து சாம்பலானது. உடல் மட்டும் தனியா துடித்தது. வீரபத்ரர் தனது வில்லை உயர்த்தி மண்டபம் முழுவதும் நெருப்பு அம்புகளை அனுப்புகிறார். பத்ரகாளி தனது தெய்வீக சக்தியை வெளிக்கொணர்ந்து அனைத்து தேவர்களையும் தாக்குகிறார். யாகத்தின் புனிதமான பிரசாதங்கள் தீப்பிழம்புகளில் எரிக்கப்படுகின்றன. யாகசாலை முற்றிலும் அழிக்கப்பட்டது. இதுக்கும் மேல தாக்கு பிடிக்க முடியாதுன்னு நினைச்ச தேவர்கள் எல்லாரும் வீரபத்திரரை அடிபணிந்து வணங்க அந்த நேரத்துல தன்னோட காளை வாகனத்துல தோன்றினார் ஈசன். அந்த யாகசாலையில் வீரபத்திரரால உயிரிழந்த எல்லாரையும் மீண்டும் உயிர் பெற செஞ்சாரு.
சாகா வரம் பெற்றிருந்த தக்ஷன் தன்னோட தலை இழந்து கிடந்ததனால அவருக்கு ஒரு ஆட்டின் தலை பொருத்தப்பட்டது. தன்னோட ஆணவத்தினாலையும் அகங்காரத்தினாலையும் தான் செஞ்ச தவற எண்ணி வருந்தி ஈசனை துதித்து பாடினார் தக்ஷன். ஆனாலும் ஈசனின் உக்கிரம் தனியல. தன் மனைவி தாட்சாயணியின் எரிந்த உடலை ஏந்தி ருத்ர தாண்டவம் ஆடினாரு. அந்த நேரத்துல மகாபிரளயம் உருவாகிற அபாயம் வந்தது. எல்லா தேவர்களும் மகாவிஷ்ணு கிட்ட வேண்டிக்க அந்த நேரத்துல மகாவிஷ்ணு சர்வேஸ்வரர் அமைதி செய்ய தன்னோட சுதர்சன சக்கரத்தால தேவியின் திருடலை பல்வேறு துண்டுகளாக பூலோகத்துல சிதறும்படி செஞ்சாரு. அந்த உடல் கூறுகள் விழுந்த இடங்கள் ஐம்பத்து ஒன்று சக்தி பீடங்களா பாரத தேசம் முழுக்க இன்றும் வழிபாட்டில் உள்ளது. சிவபெருமானின் கோப அக்னியிலிருந்து பிறந்த வீரபத்திரருடைய உக்கிரம் கொஞ்சம் கூட அடங்கல. அந்த நேரத்துல சிவபெருமான் அக்னி வீரபத்திரரை பூலோகத்தின் தென்திசை பக்கம் போய் உக்கிரத்தை தணிச்சு அகோர வீரபத்திரரா பூலோக மாந்தர்களுக்கு அருள் பாலிக்கும்படி சொன்னாரு. அவர் பூலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க தாரகாசுரன் மற்றும் அவன் சகோதரர்களால கவரப்பட்டு சென்ற தேவகன்னியர்களை பாதாள லோகத்திலிருந்து மீட்க வீரபத்திரரை வேண்டினாங்க. அந்த சமயம் அசுரர்களின் கை மேலோங்கி இருந்த சமயம் என்பதால தேவர்கள் யாராலையும் பாதாள லோகத்திற்குள்ள நுழைய முடியாம இருந்தது. அதே நேரம் அசுரர்கள் தாமாவே வந்து சிவபுத்திரன்னு நினைச்சு வீரபத்திரரை கவர்ந்து போனாங்க. அவங்களோட வீரபத்திரரும் போய் தேவலோக கன்னியர்கள் மற்றும் அசுரர்களால அடைத்து வைக்கப்பட்ட அனைத்து தேவர்களையும் மீட்டாரு. சிவனின் புத்திரனால தான் தான் மரணிக்க வேண்டும், அவனுக்கும் ஏழு வயது மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு பிரம்மதேவர்கிட்ட தாரகாசுரன் வரம் வாங்கினதுனால வீரபத்திரர் தாரகாசுரனை வதம் செய்யல. தன்னோட அவதார நோக்கத்தை முடிச்சுக்கிட்ட வீரபத்திரர் தென்திசை பக்கமா காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல உள்ள அனுமந்தபுரத்துல இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு வனத்துல வெற்றிலை தோட்டத்துக்கு மத்தியில குடிகொண்டாரு. தாட்சாயினி தேவியின் இழப்பை ஈடுகட்ட முடியாத சிவபெருமான் இமயமலையின் ஒரு குகையில தவம் செய்ய போயிட்டாரு. தேவலோகத்துல நடந்த நிகழ்வுகள் மற்றும் தக்ஷனின் யாகம் உட்பட எல்லாத்தையும் தாரகாசுரன் கிட்ட சொன்ன சுக்கிராச்சாரியார் தேவலோகத்தை கைப்பற்ற இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி அசுரப்படையை தயார்படுத்த சொன்னாரு. அந்த காட்டுக்கு மத்தியில இருந்த வெற்றிலை தோட்டத்துக்குள்ள அந்த ஆடு போன்ற உருவத்தை தொடர்ந்து போன அசுர படைகளுக்கு தூரத்துல ஒரு காட்சி தெரியுது. சிவபெருமானை போன்ற தெய்வீக உருவம் தியான நிலையில ஒரு பாறை மேல அமர்ந்திருக்கு. அந்த இருட்டிலையும் தெய்வீக ஒளி அந்த உருவத்து மேல படுது. அதை பார்த்த அசுர படைகளுக்கு குழப்பம் இருந்தாலும் அவங்க தேடி வந்தவளும் அங்கதான் இருப்பான்னு முடிவு பண்ணி அந்த உருவத்தை நெருங்கி போனாங்க. அந்த நேரத்துல படை வீரர்கள்ல ஒருத்தன் சொன்னான், வேண்டாம் நில்லுங்க, ஏற்கனவே இந்த வெற்றிலை தோட்டத்துக்குள்ள நம்மள போக வேண்டான்னு தளபதி அக்ரோதன் எச்சரிச்சாரு. இப்ப அவரோட எச்சரிக்கையும் மீறி ஒரு ஆட்டை தொடர்ந்து வந்து இங்க நிக்கிறோம். எனக்கு என்னமோ இது நமக்காக விரிச்ச வலை மாதிரி தெரியுது. அங்க தவம் செய்யறது யாருன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அந்த தேவ கணங்கள்ல ஒருத்தராவோ முனிவராவோ இருக்கலாம். ஏன் அந்த முக்கண்ணனா கூட இருக்கலாம். இதையெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம படைத்தளபதி நம்மளை எச்சரித்து அனுப்பியிருக்காரு. இப்ப நம்ம திரும்பி போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்ல அவனோட பேச்சை யாருமே கேட்கல. ஒருவேளை அந்த முக்கண்ணன் சிவனா இருந்தா அவளும் கூட தான் இருப்பா. இப்பவே போய் ரெண்டு பேரையும் வதம் செய்வோம் அப்படின்னு சொல்ல, முட்டாள்தனமா பேசக்கூடாது அஸ்வரோஹி, நம்மோட வேலை இது இல்ல, நம்ம கலைக்க வேண்டிய தவமும் இது இல்ல. அவளை கண்டுபிடிச்சு அவளோட தவத்தை கலைச்சி அந்த சிறுவனை தேடிக் கொள்ளணும். இதுதான் நமக்கு வந்த உத்தரவு. இதையும் மீறி நம்ம போனா நம்ம எல்லாருக்கும் ஆபத்து. ஆனா அஸ்வரோகியும் படைவீரர்களும் எதையும் கேட்காம முன்னேறி போக எல்லாத்தையும் எச்சரித்த அந்த படைவீரன் மட்டும் அங்கேயே நின்னான். மெதுவா நடந்து போன படைவீரர்கள் கண்ணுக்கு அங்க தவம் செஞ்சுட்டு இருந்த உருவம் இப்ப தெரியல. மாறா அந்த காடு ஒரு வகையான அசாதாரண அமைதியை அடைஞ்சது. அசுர வீரர்கள் வெற்றிலை தோட்டத்துக்கு உள்ள போயிட்டு இருந்த போது காற்று குளுமை அடைஞ்சது. ஒரு கரிய இருள் சுற்றுப்புறத்தை மெதுவா மூடத் தொடங்குனுச்சு. நடந்து போயிட்டு இருந்த படை வீரர்கள்ல திடீர்னு ஒரு வீரன் மட்டும் பின்தங்கி நிக்கிறான். கூட வந்த வீரர்கள் அவன் பார்க்கிற திசையை திரும்பி பார்க்க எல்லாருக்கும் அதிர்ச்சி. திடீர்னு காடு முழுக்க ஒரு அழுத்தமான சிரிப்பு சத்தம் கேட்டது. காத்து வேகமா வீசி புயலா மாறுனுச்சு. அந்த புயலுக்கு நடுவுல அதீத சக்தி கொண்ட கருமை நிற மேனியோடையும் மண்டை ஓட்டு மாலைகளோடையும் கையில திரிசூலமும் வாளும் சேர்த்து பல ஆயுதங்களோட ரத்தத்தை ஒட்டிய தீய மின்னல் போன்ற கண்களோட வந்து நின்னா பத்திரகாளி. இந்த காட்சியை தூரத்துல நின்னு பார்த்துட்டு இருந்த அந்த அசுர வீரனுக்கு ரோமாஞ்சனம் அடைஞ்சது. இந்த செய்தியை உடனே அக்ரோதனுக்கு தெரியப்படுத்தணும்னு அங்கிருந்து வேகமா ஓடினான். காஞ்சிபுரத்திலிருந்து தென்மேற்கு திசையில போயிட்டு இருந்த அக்ரோதன் மற்றும் அசுரப்படை சோர்வடைஞ்சு ஒரு இடத்துல குடில் போட்டிருந்தது. அக்ரோதன் மனசுல அமைதி இழந்திருந்தான். குரு சுக்கராச்சாரியார் சொன்ன காலம் நெருங்கிட்டே இருக்கு. இன்னும் தாமதமானா அந்த தவத்தை கலைக்க முடியாது. அதோட தேவர்களுடைய படைபலம் இன்னும் வலிமை அடையும். இந்த குழப்பத்தோட உட்கார்ந்திருந்த அக்ரோதனுக்கு தூரத்துல மேற்கு திசை பக்கம் போன படை வீரர்கள்ல ஒருத்தன் ஓடி வர்றது தெரியுது. பதற்றத்தோட எழுந்து நின்ன அவன்கிட்ட வந்த அந்த வீரன் அந்த வெற்றிலை காட்டுக்குள்ள நடந்த நிகழ்வுகளை சொன்னான். இதை கேட்ட வீரமாலன் உடனே நம்ம படைய கிளப்பி அவங்கள மீட்க போலாம்னு சொல்ல அக்ரோதன் சொன்னான், அதுக்கு பயனில்ல. இந்நேரம் நம்ம படை வீரர்கள் யாரும் உயிரோடு இருக்க வாய்ப்பில்ல. என்ன சொல்றீங்க தளபதி? அப்படி யார் அங்க இருக்கா? யாரா இருந்தாலும் நம்ம படை பலத்துக்கு ஈடு கொடுக்க முடியுமா அப்படின்னு அவன் கேட்க, எவ்வளவு படை இருந்தாலும் அந்த வீரபத்திரரை எதிர்த்தா ஒண்ணும் இல்லாம போயிரும். பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம அசுரலோகமும் வேந்தர்களும் முழு பலத்தோட இருந்த போதே லட்சக்கணக்கான அசுரப்படையை அந்த பாதாள லோகத்துக்குள்ளேயே வந்து நிர்மூலமாக்குனவர் அவரு. அவர் அங்க தவம் இருக்கிறது தெரிஞ்சுதான் அவர் இருக்க அந்த திசை பக்கம் போக வேண்டாம்னு சொன்னேன். இனிமே அங்க போய் பயன் இல்லை. நம்மளோட நோக்கம் அந்த பார்வதியோட தவத்தை கலைச்சி அந்த சிறுவன் முருகனோட தலையை சீவுறது தான். அதனால தாமதிக்காம மேற்கொண்டு நம்மளோட பயணத்தை தொடருவோம்னு சொல்லி கிளம்புனாங்க.
சிவபெருமானின் திருவடிவங்கள் அறுபத்து நான்கு என்பதை சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. அந்த அறுபத்து நான்கு வடிவங்களுள் ஒருவர் வீரபத்திரர். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாகவே அழகர்கண் வந்தோன் என்றும் வணங்கப்படுகின்றார் வீரபத்திரர். வீரம் என்பதற்கு அழகு என்றும் பத்திரம் என்பதற்கு காப்பவன் என்றும் பொருள் கொண்டு வீரபத்திரர் என்பதற்கு அழகும் கருணையும் கொண்டு அன்போடு காப்பவர் என்றும் சைவ சித்தாந்தங்கள் கூறுகின்றன. வீரபத்திரரின் தோற்றம் குறித்து இருவேறு கதைகள் புராணங்களில் சொல்லப்படுகின்றன. தக்ஷனின் யாகத்திற்கு சென்ற சதிதேவி தீயில் விழுந்து தன்னைத்தானே அழித்துக் கொண்டாள். தேவி தீயில் விழுந்த செய்தி கேட்ட சிவன் சினம் கொண்டார். தன் சடை மயிரில் ஒன்றை எடுத்து நிலத்தில் எறிந்து அதிலிருந்து வீரபத்திரரும் பத்திரகாளியும் தோன்றியதாக தேவி பாகவதத்தின் ஏழாவது ஸ்கந்தத்தில் இடம்பெற்றுள்ளது. மகாபாரதத்தின் சாந்தி பருவத்தில் வீரபத்திரர் சிவனின் வாயிலிருந்து தோன்றியதாக கூறப்படுகிறது. தக்ஷனின் யாகத்தை அழிக்க வீரபத்திரரின் ஒவ்வொரு தலைமயிரிலிருந்தும் முனிகள் தோன்றினர். தேவி பாகவத புராணம், வாமன புராணம், சிவ புராணம், கந்த புராணம் இப்படி பல புராணங்களில் வீரபத்திரரின் வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. வீரபத்திரர் கிராமங்களில் காவல் தெய்வமாக வழிபடப்படுகிறார். காளையும் குதிரையும் இவரது வாகனங்கள். விழா நாட்களில் தேரிலும் பூத வாகனத்திலும் வலம் வருவார். மகா சிவராத்திரிக்கும் பௌர்ணமிக்கும் வீரபத்திரர் சாமிக்கு வழிபாடு விமர்சையாக நடைபெறுகிறது. அருள்மிகு அகோர வீரபத்திரர் திருக்கோயில் சென்னை செங்கல்பட்டு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு கிழக்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த இக்கோயிலில் அகோர வீரபத்திரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கருவறையில் வீற்றிருக்கும் வீரபத்திரர் சுமார் எட்டு அடி உயரம் கொண்ட கம்பீரமான உருவத்துடன் காட்சியளிக்கின்றார். கிழக்கு நோக்கிய சந்நிதியில் அதிக சக்தி கொண்ட அன்னை பத்திரகாளி அருள் புரிகின்றார். அந்த அரணின் மைந்தனான வீரபத்திரர் அருளும் ஊர் என்பதால் அரண்மைந்தபுரம் என்ற பெயர் மருவி அனுமந்தபுரமானது. இவ்வாலயத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அகோர வீரபத்திரர் காலையில் குழந்தை பொலிவுடனும், உச்சி வேளையில் வாலிபத் தோற்றத்தோடும், மாலையில் வயோதிகத் தோற்றத்தோடும் காட்சியளிப்பது சிறப்பானது. வீரபத்திரர் மூலவராகவும் தனி சந்நிதியிலும் வழிபடும் பல்வேறு திருத்தலங்கள் தென் இந்தியாவில் இருந்தாலும் தட்சனை வதம் செய்த பிறகு வீரபத்திரர் கோபம் தணிந்து எழுந்தருளிய ஸ்தலம் அனுமந்தபுரம் என்பது சிறப்பானது. இந்த கோயிலில் வீரபத்திரர் கிட்டத்தட்ட எட்டு அடி உயரம் கொண்ட கம்பீரமான உருவத்துடன் மேற்கரங்களில் வில்லும் அம்பும் கீழ்க்கரங்களில் கத்தி கேடயத்தையும் தாங்கியவராக காட்சியளிக்கின்றார். இவரை சுற்றி அமைந்துள்ள கல் திருவாசியில் வலது கால் புறத்தில் தட்சன் நின்றிருக்க வீரபத்திரரின் தலையில் சிவலிங்கம் அமைந்துள்ளது. தீய சக்திகள், மனதை பாதிக்கும் பில்லி சூனியம், ஏவல் ஆகியவற்றை விரட்டும் சக்தி மிக்கவராக விளங்குகிறார். மனநலம் பாதிக்கப்பட்டோர், தீராத மனோவியாதியால் பீடிக்கப்பட்டோர், மனக்குழப்பம், தெளிவின்மை, மனசஞ்சலம் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டி பக்தர்கள் சில நாட்கள் இங்கேயே தங்கி குணம் பெற்று செல்கின்றனர். மேலும் வேலை வாய்ப்பு, பதவி உயர்வுக்கும் வேண்டிக் கொண்டு பக்தர்கள் வருகின்றனர். சென்னையை சுற்றியுள்ள மக்களுக்கு வீரபத்திரர் குல தெய்வமாகவும் விளங்குகின்றார். செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை, பௌர்ணமி மற்றும் அஷ்டமி திதிகளில் வீரபத்திரரை சிறப்பாக வழிபாடு செய்கிற வழக்கம் இருக்கிறது.
இந்த பரபரப்பான நவீன சமூகத்துல நம்மள பல பேர் ஒருவித பயத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். மாணவர்களுக்கு மதிப்பெண்களை பத்தின கவலை, இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை பத்தின கவலை, பெரியவங்களுக்கு வாழ்வின் நிலைப்பாட்டில் அடுத்து என்ன நடக்கும்னு கவலை. ஆனா பயம் தீர்வை தராது, மாறா மன அமைதியை கெடுக்கும். அந்த மாதிரி பயம் வரும்போது கோவிலுக்கு போய் வழிபடணும்னு அவசியம் இல்ல. நம்பிக்கையோட மனசுல வீரபத்திரரை நினைச்சாலே போதும், தைரியம் தானா வரும். இந்த பதிவுல வீரபத்திரருடைய அவதாரத்தை பார்த்தோம். தாட்சாயினி தேவியின் மறைவுக்கு அப்புறம் சிவபெருமான் யோக நிலைக்கு போயிட்டாரு. அந்த நேரம் தேவலோகத்துல என்ன நடந்தது? பார்வதி தேவியின் அவதாரம், முருகப்பெருமான் அவதாரம். இப்ப அசுரப்படை தடுத்து நிறுத்த நினைக்கிற பார்வதி தேவியின் தவம் எதுக்கு? இதையெல்லாம் அடுத்த வார பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட வரலாற்றை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமாட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.